நண்பரே வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் ரவிங்க.
ரவி. இது நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நான் இப்போ இருக்கிறது சிறுமுக வெள்ளையபாளையத்தில் இருக்கிறேங்க.
வெள்ளைப்பாளையம், மொக்கமேடுன்னு சொல்லுவாங்க.
வெள்ளையபாளையம் மொக்கமேடுன்னு சொல்லுவாங்க.
சரி, இங்கே எத்தனை வருஷ காலமாக நீங்கள் இங்கே இருக்கிறீங்க?
நான் இங்கே வந்து 4 மாதம் தான் ஆகுதுங்க.
இதுக்கு முன்னாடிங்க?
ஆனால் என்னுடைய சொந்த ஊர் வந்து உடுமலைப்பேட்டை ராமையகொண்ட புதூருங்க.
ஆ, ராமேகவுண்டம்புதூரில். சரி, ஓகே. நீங்கள் எத்தனை வருஷ காலமாக நெசிட்டு இருக்கிறீங்க?
நானும் ஒரு 18 வருஷமாக நெசிட்டு இருக்கிறேங்க.
அப்படிங்களா? இப்போ இந்த நெசவில் வந்து ஏதான முன்னேற்றம் இருக்குதா இல்லையா?
முன்னேற்றம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா அதான்
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் மனசில் இருக்கிறத சொல்லுங்கள், எல்லாம் கேட்கட்டும்.
முன்னேற்றம்னா நெசவாளி எல்லாருமே நல்லா இருந்திருப்பாருங்க, நல்லா இருந்திருப்பாங்க.
ஆ, சரி.
எந்த நெசவாளியாச்சும் முன்னேறி இருக்கானான்னு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லா நெசவாளியும் இன்னமும் வறுமையில் தான் இருக்கான்.
ம். இன்னும் வறுமையில் தான் இருக்கிறாங்க. என்ன காரணம்?
என்ன காரணம்? நமக்கு வந்து நம்ம நெசவாளி அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அது ஒரு காரணமாக இருக்கலாம்.
இல்லை, தெரியலங்கிறப்ப ஏன் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் தெரிவிக்க வைக்கல?
இல்லைங்க, அரசு நம்மளை பொருட்டாவே ஏற்றுக்கணுங்க. விவசாயிகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நெசவாளிக்கு எந்த அரசாங்கமும் கொடுக்கறது இல்லைங்க.
கொடுக்கறதில்ல. என்ன காரணம்?
காரணம் என்னன்னு நாமளும் போராடியும் பார்த்துட்டோம். கஞ்சி தொட்டியிலிருந்து எல்லா வேலையும் பண்ணி பார்த்துட்டோம்.
சரி.
எந்த காரணங்கிறது அந்த ஆண்டவனுக்கும் அந்த அரசாங்கத்தை நடத்துகிற அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் தான் வெளிச்சங்க.
ம். ம். அப்போ வந்து இந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்க அந்த வாரிசுகள் வந்து நம்ம நெசவுத்துறைக்கு அந்த அந்த அதிகாரிகளை வந்து கவனிப்பாங்களா?
அவங்க வந்தால் கவனிப்பாங்களா, அவனுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் விடுவாங்களாங்கிறது தான் கேள்விங்க.
ஓ, இது ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
சரி, இன்னொன்று என்னென்னா, இப்போ சொசைட்டி வந்து இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல நிறைய பேர்த்துக்கு. உங்களுக்கு தெரியுங்களா?
இருக்கு, ஆனால் இல்லைன்னு தாங்க சொல்லணும்.
அப்படியா?
ஆமாம்.
இப்போ அதில் வந்து நம்மளுக்கு முன்னொரு காலத்தில் வந்து சொசைட்டி தான் மெயினாக இருந்தது.
ம்.
இப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆ, இல்லை.
அதான் இல்லை இல்லைன்னு தான் சொல்லணும்.
இப்போ சொசைட்டி வந்து நம்ம வாழ்வாதார முன்னேற்றத்துக்கு வருமா?
ஆனால் முதல்ல சொசைட்டியில் நெசப்போ நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
ஆனால் அதை ப்ராப்பராக ரெடி பண்ணி எல்லோரும் கொண்டு வந்தாங்கன்னா பரவாயில்லன்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன்.
ம். ஏன்னா இப்போ இந்த ஒரு 25, 30 வருஷ காலமாக அது இயங்கிறது இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இயங்கிறதில்ல இல்லைங்க.
ஆனால் எனக்கும் தெரியாது,
எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் சொசைட்டி ஒன்றும் பெருசாக இயங்கிறதா தெரியல எனக்கு.
தெரியல. இப்போ பழையபடி வந்தால் நம்ம அதில் போனோம்னா நம்ம வாழ்வாதாரம் முன்னேற்றத்துக்கு வருமா? அதில் வந்து நிறைய இந்த பென்ஷன் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு செய்யலாம்.
அரசு செஞ்சால் செய்யலாம், செய்யலாம்.
சரி, இப்போ வந்து நம்ம நெசவு தொழில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னொரு 10 வருஷத்துல நெசவு தொழில் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா?
நெசவு தொழில் இருந்தால் கூட நெசவு நெய்யறதுக்கு ஆள் இருக்காது.
ஆ, ஆள் இருக்காது. என்ன காரணம்?
இப்போ நாங்கள் இதே நம்ம தான் லாஸ்ட் ஜென்ரேஷனுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் தான் லாஸ்ட் ஜென்ரேஷனு.
ஓஸ். சரி.
எனக்கு அப்புறம் நெய்யறதுக்கு ஆள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
இப்போ உங்கள் பசங்களையெல்லாம் நெசவு பழக்க மாட்டீங்க?
நாங்கள் படுற கஷ்டமே போதும்னு எல்லா நெசவாளியும் நினைப்பாங்க.
ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க. ஏன் இப்போ வந்து நிறைய பேர் இப்போ எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எல்லாமே வேறு வேறு தொழிலுக்கு ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாங்க. ஆனால் இந்த நெசவு தொழிலை குறையெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
சரி.
இதில் இருக்கிற வருமானமும் இதில் இருக்கிற சுதந்திரமோ எந்த தொழிலையுமே கிடைக்காதுங்க.
கிடைக்காது.
காரணம் என்னென்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு நெசவாளியால் உழைக்க முடியாதுங்க.
சரி. ஆ ஓகே.
எப்படின்னா, அவன் நம்ம நெசவு நெய்யறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க.
சரி. சரி.
இதை பிடிச்சி இது இழுக்கிறது ஒரு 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 சீலைக்கு எத்தனாயிரம் வாட்டங்கிறத கணக்கு போட்டோம்னா அத்தனாயிரம் தடவை இழுக்கணும்.
ம். இழுக்கணும். ம். ம். ஒரு இன்ச்சுக்கு வந்து
48 வாட்டம் நீங்கள் கணக்கு போட்டுக்குங்க.
கணக்கு. ஆமா.
250 இன்ச்சுங்க ஒரு சீலைக்கு.
இன்ச்சு. ஆ.
அப்போ எத்தனை தடவை நாங்கள் இப்படி இழுக்கணும்னு இப்படி மிதிக்கணும்னு மட்டும் நினச்சி பாருங்கள்.
இழுக்கணும். ஆஹா.
அப்போ அந்த மனிதனுடைய கை, கால், உடம்பு இயக்கம் அப்படிங்கிறதுல எத்தனை வருஷத்துக்கு இருக்குங்க?
ம். சரி.
இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு 42 வருஷம் ஆகுதுங்க.
சரி.
இப்போ எனக்கு இந்த பேக் பெயின் வந்து, பேக் பெயின் இடுப்பு வலி வந்துங்க, ஒரு பெல்ட்டு போட்டு தான் நெசிட்டு இருக்கேன்.
சரி. ஓ! அப்படிங்களா?
ஆமாம், அந்த பெல்ட் இல்லாமல் என்னால் உட்கார முடியாது.
ஆனா, இத நம்ம நெசா தான் நம்ப சாப்பிடுறதுக்கு எல்லாத்துக்குமே.
ஆமாம், கீழே உட்கார முடியாது.
உட்கார முடியாது. ஓ!
சேரில் தான் உட்காந்தாகணும். நான் எங்கே போனாலும் சேரில் தான் உட்காரணும்.
சரி.
அதிக நேரம் நிற்க முடியாது, அதிக நேரம் நடக்க முடியாது, நான் அதிக நேரம் இதை செய்யவும் முடியாது.
ம். ம். நடக்க முடியாது.
அப்புறம் நான் என்னுடைய வாழ்வாதாரம்.
சரி. ஓ! இல்ல அது கரெக்ட்டு. இப்ப பழங்காலத்தில வந்து நம்ப எல்லாமே உடல் உழைப்பு. இப்ப நவீனங்கிறது கொஞ்சம் நெறைய வந்துட்டுருக்குது. இப்ப நம்ப வந்து இன்னும் அந்த லெவலுக்கு போகவே இல்ல. இப்ப சைனாவெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்பர் 1ல இருக்கிறாங்க.
ம்
அவங்க நம்ம மாரி இருந்தவங்க தான். நம்மள விட மோசமா இருந்தவங்க. இன்னைக்கு பார்த்தா அவங்க தான் நம்பர் 1ல இருக்கிறாங்க.
ம்
இப்ப நம்ப அந்த மாரி கொண்டு வரலாம்ல?
கொண்டு வர நாங்கள் ரெடிங்க.
ஆ. இப்ப அதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்?
நான் அதாங்க கொண்டு வரத்துக்கு நாம் ரெடி.
கவர்மெண்ட் என்ன பண்ணலாம்? ஆ. ஓகே.
நம்ம உடல் உழைப்பு கம்மி, நமக்கு கொடுக்குற வருமானம், அந்த முதலாளிங்க நம்ம கொடுக்குற சீலுக்கு உண்டான கூலி இது எல்லாமே கம்மி தான்.
ம்.
அதை வச்சு ஒரு தறியை நவீனமயம் ஆக்கணும்னா 50,000லேருந்து 60,000 ரூபா மேலே ஆகும்.
சரி. சரி. ஆ.
சும்மா ஒரு நம்ம காலில் கையில் இழுக்கிறத மட்டும் குறைச்சாலே 60,000 ரூபாய்க்கு மேலே வேணும்.
சரி. வரும். ம்.
60,000 ரூபாய்க்கு மேலே வேணும். அது போக இப்போ எலக்ட்ரானிக் ஜக்காடு அப்படின்னாலும் சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கு பக்கம் வந்துடுது.
ரூ. 2,00,000 வரும்.
ஒரு நெசவாளியால் ஒரு தறியில் 2 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வருமானத்தை பார்க்க முடியுமா?
சரி. ம்.
இன்றைய காலகட்டத்துக்கு பார்க்க முடியுமான்னா சாத்தியமில்லாத ஒரு விஷயங்க.
முடியாதுன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அப்ப இது வந்து நம்ப அரசாங்கத்துக்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கலாமே!
கோரிக்கை எத்தனை தடவைங்க நம்ம வைக்கிறது? இப்போ கூட கோரிக்கை வச்சுட்டு தான் இருந்தாங்க.
சரி.
நாங்கள் கூட போராடலன்னு வச்சுக்கோங்க.
சரி.
காஞ்சிபுரம் சைட்லேயோ ஆரணி சைட்லேயோ போராடிட்டு தான் இருக்காங்க, மனு கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
சரி.
அதன் விளைவு என்னாச்சுன்னா, விசைத்தறிக்கு மானியம் கொடுத்துருக்காங்க.
ம். ஆ சரி.
விசைத்தறியை நவீனமாக்குறதுக்கு இப்போ அரசாங்கம் மானியம் கொடுத்துருக்கு.
நவீன் மானியம் குடுக்குறாங்க.
நாங்கள் நெசவாளி நாங்கள் போராடிட்டு இருக்கோம், எங்களுக்கு மானியம் கொடுக்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு நாங்கள் போராடினா, அவங்க நெசவாளியாக விசைத்தறிக்காரங்க தான் அவங்க கணக்கெடுத்து மானியம் கொடுக்குறேன், அதை பண்ணுறேன், நீங்கள் விசைத்தறியை நவீனமயமாக்குங்க.
சரி. ஆ. அப்ப இந்த நெசவு இந்த கைத்தறிங்கிறது வந்து
ஏன்னா எதிர்காலத்தில் இருக்காதுன்னு தான் சொல்லணுங்க.
இருக்காதுன்னு தான் சொல்லணும்.
அது ஆளே இருந்தால் கூட எங்களை மாதிரி ஆளுங்க இன்னொரு கொஞ்ச நாளைக்கு நெய்யலான்னு ஆசைப்பட்டால் கூட இந்த கைத்தறி இருக்காது போல்.
ம். சரி. ஓ! ஏன்னா இப்போ நெறைய பேர் அப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நெசவு இருக்காது, இருக்காதுங்க. எல்லாம் இப்போ பவர்லூம் தறி.
காரணம் என்ன, நெசவு இருக்காது இல்லைன்னா இப்போ பாரு, எனக்கு இந்த கம்ப்ளைண்ட் சொன்னுங்களா, நான் பெல்ட்டை போட்டு நெசிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆமா.
என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்குது, என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு யாருக்குங்க தெரியும்?
நெசிட்டு இருக்கிறீங்க.
அவங்க சொன்னால் தான் தெரியும்.
சரி.
சொல்லும்போது
இப்போ வந்து இப்ப நான் எல்லாமே பார்க்க போனா, எல்லாம் தனியார் நிறுவனத்தில தான் இப்போ நம்ம பட்டு பாவாடை வாங்கி நெய்யிறோம்.
ஆமா, ஆமா.
அவங்க வந்து நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒரு சலுகையே இருக்குதா இல்லையா அவங்ககிட்ட?
தனியார்கிட்ட நம்ம சலுகை எதிர்பார்க்க முடியாதுங்க. இப்ப கார்ப்பரேட் நிறுவனத்திலே வேலைக்கு போறான்.
எதிர்பார்க்க முடியாது. ஆமா.
அவன் போய் அந்த கம்பெனிக்கிட்ட சலுகை எதிர்பார்க்க முடியுமா?
ஆ.
டைம் போகும். மிஷின் மாரி போயிட்டு மிஷின் மாரி தான் வரணும்.
இல்ல அவங்களுக்கு கூட வந்து இப்ப கார்ப்பரேட்டர் நீங்க சொன்னதுனால சொல்றேன். அவங்களுக்கு கூட வந்து அந்த வாரத்தில ஒரு 1 நாள் 2 நாள் லீவ் கிடைக்குது.
ம்.
ஏதான பண்டிகை வந்தா லீவ் கிடைக்குது. இப்ப நீங்க வந்து தனியார்கிட்ட நெய்யறீங்க. நம்ப நெச அளவுக்கு தான் அதில வருமானம் குடுக்குறாங்க.
காசு, வருமானம். ஆமா, ஆமா.
ஓகே. இவங்க வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு இந்த போனஸ் மாரி ஏதான வருமா? வராதா?
அதெல்லாம் வராதுங்க.
வராதுங்களா?
கேட்டா, "நீ வேற பக்கம் பார்த்துக்கோங்கன்றாங்க.
ஆ. ஓ!
நாம எங்க போய் யார்ட்ட போய் கேட்கறது?
கேட்க முடியாது.
ஓனர் எல்லாம் மிரட்ட முடியாதுங்க.
ஆ.
நமக்குன்னு ஒரு சங்கம் இல்ல.
இல்ல நம்ம மிரட்டுறதெல்லாம் வேண்டாம். ஒரு ஏதோ கேட்கலாமே!
கேட்க கூட முடியாதுங்கங்கிறேன். நம்ம கேட்டா அவன் நம்மள மிரட்டி நீ வேற பக்கம் போய் வாங்கிக்கங்கிறானே.
ஓ!
ஓனர்.
ம். அப்படியா?
வாங்கிக்கங்கன்னு சொல்றாரு.
சரி. ஓ! அந்த மாரி சொல்றாங்க.
அப்புறம் நம்ம எப்படி போய் அவர்ட்ட நாம கேட்கறதுங்க?
அப்ப நம்ப எதுவும் கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
அடடா! அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு 50, 100 வருஷமா இந்த நெசவு தொழில் இருக்குது. ஆனா, யார கேட்டாலும் வறுமை, வறுமை, வறுமை. இப்ப நீங்க வந்து உங்களுக்கு உடம்பு பிரச்சனை இருக்குது. இப்போ உங்களுக்கு 45 வயசுல இந்த பிரச்சனை வந்துருச்சு. இப்ப இதுக்கு வந்து நம்ப இந்த தனியார் துறைக்கிட்ட ஏதாவது ஒரு ஒரு இன்சூரன்ஸ் இந்த மாரி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அவங்க தான் இப்ப நம்ம சொசைட்டில போட்டு குடுப்பாங்க.
ம், ம்.
முன்ன போட்டு குடுத்தாங்க.
இப்ப இல்ல.
இப்ப இல்ல. சரி. இப்ப அந்த மாரி தனியார் துறைக்கிட்ட கேட்க முடியுமா? கேட்டா அவங்க செஞ்சு குடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நெசவாளியும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓனர்கிட்ட போனீங்கன்னா ஒரு 1 வருஷம், 2 வருஷம் நெய்யறாங்க.
ம்.
ஏன் அந்த நம்பிக்கையின் பேர்ல கூட அவங்க செஞ்சு குடுக்கலாமே!
அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க.
வாய்ப்பே இல்லைங்க.
கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறீங்க.
அதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப ரவி இப்ப நம்ம ஓனர் இருக்காருன்னு வச்சுக்கலாங்க.
சரிங்க.
அந்த ஓனர்ட்ட நான் ரவி ஒருத்தன் தான் நெய்யறான்னு இல்லைங்க.
ஓ!
ஒரு 50 பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம்.
சரி.
50 பேர் போய் சேர்ந்து கேட்டா கிடைக்க வாய்ப்பு இருக்கா என்னமோ தெரியல.
தெரியல. ஓ!
இல்ல அவங்களுக்கு அந்த மாரி ஒரு வாய்ப்பு இருக்காங்கிறது எனக்கும் தெரியல.
தெரியல.
நான் ஒருத்தன் மட்டும் போய் கேட்டா, மெயினா நம்ம நெசவாளிகள் கிட்ட ஒற்றுமைங்கிறது ஒண்ணு வேணுங்க.
ஆ. இது 100% நீங்க சொல்லுங்க.
ம். எல்லாருமே எல்லா தொழில்லயுமே ஒரு சங்கம் சங்கம்னா சங்கத்த விட்டுருவோம் நாம.
ஆ. ஆ சங்கம் வேண்டாம்.
ஒரு தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு.
ம்.
இப்ப நான் என் நேர ஓனருக்கு ஒரு 50 பேர் இருக்கேன்னு வச்சுக்கங்க.
சரி.
எங்க 50 பேத்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை கிடையாது.
ஓ! ஒற்றுமை கிடையாதுங்கிறீங்க.
காரணம் அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லலாம்.
ஆ.
ஏன்னா 50 பேர் ஒரே இடத்துல இல்ல.
ஓ! சரி.
அதே மாரி ஓனருங்கிட்ட இருக்கிற ஒரு ட்ரிக் என்னன்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தனுக்கு ஒரு லிங்கே வைக்க விடுறதில்ல.
விடுறதில்ல.
அப்போ நாம என்ன பண்ணணும், ஒரு நம்ம முயற்சியில நாமளே நம்ம ஓனர்கிட்ட நேர்ல நம்ம ஊர்ல ஒரு 10 பேர் இருக்கோமா, நாம ஒரு 10 பேராச்சும் ஒண்ணு சேரலான்னு பார்த்தா அதுவும் சேர்றதில்ல.
ஆஹ. சரி. இப்ப சேரலன்னா இப்ப நீங்க சேரலைன்னா, எப்படி நம்ப ஒரு கூலி உயர்வு கேட்கறது, ஒரு சலுகை கேட்கறது எப்படி கேட்க முடியும்?
அதனால தானே நெசவாளி இப்படியே இருக்கோம் நாங்க.
இப்படியே இருக்கிறாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நிறையா எல்லா தொழிலுமே வந்து சங்கன்னு ஒண்ணு இருக்குது. ஏன் நான் இந்த நெசவாளி மட்டும் அதை வைக்க முடியறது? வச்சாலும் அது செயல்படுதா இல்லையாங்கிறது யாருக்கும் தெரியல.
ம்.
என்ன காரணம்? அந்த ஒத்துமை இல்லைன்னு சொல்கிறேன்.
அதான் ஒற்றுமை இல்லைண்ணா. மெயினா ஒற்றுமை இல்ல.
ஓ! சரி.
ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கையில்லா தன்மையா கூட இருக்கலாம். என்னைய பொறுத்தவரைக்கும் எப்படின்னா, ஒருத்தர் இப்போ இப்போ ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கோங்க.
இருக்கலாம். ம். சரிங்க.
ஒரு சங்கமா பண்றேன், ஒரு நெசவாளர் சங்கம் ஓப்பன் பண்றேன்னு ஒருத்தர் வந்தாங்கன்னா, அதை ஆதரிக்கிற மனநிலையில எத்தனை நெசவாளி இருக்காங்கிறது தான் தெரியல.
சரிங்க. ம். சரி. ஆஹஹஹ. ஆ. ஓ!
அதை ஆதரிச்சு ஒருத்தர் வராரு, நமக்கு நல்லது செய்கிறாரோ கெட்டது செய்கிறாரோ அது அப்பாற்பட்டது.
அப்படி. ம். சரி.
சங்கம்னு நமக்காக செஞ்ச துவக்கி ஏதாச்சும் செய்யணும்னு ஒருத்தர் வராங்கன்னா, ஒன்று அவரை நம்பி போக வேண்டாம்.
ம். ம்.
நமக்கு பின்னாடி நின்று அவங்கள தள்ளி விட்டால் கூட போதும்.
சரி. ஓ!
அதை செய்ய கூட நம்ம ஆளுங்க தயாராக இருக்காங்களாங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது.
கேள்விக்குறியா தான் இருக்குது. அப்ப இது காலங்காலத்துக்கு இது இப்படியே தான் இருக்குமா?
நெசவாளி ஒன்று சேர்ற வரைக்கும் காலங்காலத்துக்கு நாங்கள் இப்படியே தாங்க இருக்கணும்.
ஆனா நெறைய தொழில் பார்த்தீங்கன்னா சங்கம் இருக்குது. அவங்க உடனே வந்து அந்த போனஸ் அதுன்னு கேட்டு போராட்டம் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இது பல பல வருஷ காலமா வந்து போராட்டங்கிறது ஒண்ணுமே இல்ல.
இல்லை,
அப்ப ஒத்துமை இல்லைங்கிறீங்க.
ஒற்றுமை மட்டும்தாங்க இல்லை.
ஒற்றுமை எப்படி கொண்டு வரலாம்? உங்களுக்கு தெரிஞ்சத நீங்க சொல்லுங்க.
ஒற்றுமை எப்படி கொண்டுட்டு வரலான்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பணும்.
நம்பணும். ஓ! சரி.
நம்பிட்டு நமக்கு ஏதாச்சும் நல்லது நாமளே தேடிக்கணும்.
சரி.
நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைச்சோம்னா அது பெருசாக செய்யலாங்க.
ம். ம். செய்யலாம். ஆனா வந்து இங்க சேர்த்த முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம், சேர்த்த முடியாதுன்னு சொல்ல வரலன்னா, அதான் நான் சொல்கிறேன், என்னைய மாதிரி அவங்க என்னைய மாதிரி நினைங்கன்னு சொல்ல வரல.
அப்ப எப்ப சரி. ஆ. ம்.
இதுதான் யதார்த்தம். அதாவது அவங்க நல்லா செய்வாங்க, இவங்க நல்லா செய்வாங்கிறத விட, நாம் எல்லாரும் சேர்ந்து நமக்கு நம்ம நல்லா செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு எல்லாரும் வந்தாவே சங்கம் வேண்டியதில்லை, எதுவும் வேண்டியது இல்லைங்க.
ம். எதுவும் வேண்டியதில்ல.
தானாக நமக்கு தேவையானதை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாங்கிறது என்னுடைய அபிப்பிராயங்க.
உங்கள ஆ.
அதை வந்து எல்லாரும் நினைச்சாங்கன்னாவே போதும் தான் நான் நினைக்கிறேங்க.
அப்படின்னு நெனைக்கிறீங்க. சரி. அப்ப வந்து இப்போதைக்கு சேராதுங்கிறீங்க. <laughs>
சேராதுன்னு சொல்ல முடியாது. அதான் சொல்கிறேன்லங்க, நிறையா பேர் பல முயற்சி எடுத்து பார்த்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி. பார்த்துட்டாங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு விறுவிறுன்னு வராங்க.
சரி.
அவங்க வர்றதை நின்றுட்டு போகிறதுக்கு காரணம் நம்மகிட்ட இருக்கிற ரெஸ்பான்ஸ் சரியா இல்லையா, நெசவாளிக்கிட்ட இருக்கிற ரெஸ்பான்ஸ் சரியில்லாததுனால அவங்க திரும்பி போயிடுறாங்களா, அது என்னங்கிறது நமக்கு தெரியலைங்க.
ஆ. சரி.
நானும் நம்ம வர்றாங்க, சரி ரைட்டு ஓகே நம்மளாம் சேர்றோம்.
ம்.
அவங்க தொடர் முயற்சி தொடர் செயல்பாடு அப்படின்னு பார்க்கும்போது அது கேள்விக்குறியாகவே இருக்குது,
கேள்விக்குறியாவே இருக்குது. அதனால தான் வந்து நம்பளுக்கும் நம்ப இத ஒரு கூட்டமைப்புக்குள்ளே நம்மனால வர முடியல.
வர முடியறதில்ல.
இதுதான்.
ஆமாம்,
அப்போ வந்து இது நம்பளா பார்த்து திருந்தணும்.
உண்மை அதுதான்.
நம்பளா பார்த்து இல்ல இப்ப நம்ப பள்ளியாபாளையமா இங்க ஒரு 4 பேரு.
ம்.
வெள்ளிக்குப்பம்பாளையம்னா அங்க ஒரு 4 பேரு. இப்ப சிறுமுகைன்னா அங்க ஒரு 10 பேர். இப்படி சேர்ந்தால் மட்டும் தான் நீங்க வந்து ஒரு கூட்டமைப்புக்குள்ள வர முடியும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, எல்லாம் ஒரு ஊரில் இருக்கிற 100 தறிக்காரர் ஒன்று சேரணும்னு கூட வேண்டியதில்லை. நீங்கள் சொன்ன மாதிரி ஊருக்கு 4 4 பேர் சேர்ந்தால் கூட போதுங்க.
ஆ. போதும்.
தமிழ்நாட்டையே நம்ம என்னன்னு பார்த்துடலாம்,
பார்க்கலாம். இந்த தொழில வந்து இருக்குதுன்னு காட்டலாம்.
காட்டலாம். நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம் ஐயா, நாங்களும் வேலை தான் செஞ்சிட்ருக்குறோம், நாங்களும் மனுஷன்தான் அப்படின்னு உலகத்துக்கு காட்டல.
ஆ. ஆ. ம். ம்.
4 4 பேர், 40 பேர் கூட வேண்டாம்.
4, 4 பேரு. சரி. அது ம்.
ஆனால் 4 4 பேர் ஒற்றுமையாக சேருவாங்களா?
சேர மாட்டேங்கிறாங்களே.
கேள்விக்குறி. இது ஆனா இது ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமாம், சேர்ற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது.
மீட்டெடுக்கவும் முடியாது. ஒரு நமக்கு வேண்டிங்கிறத பூர்த்தி செய்யவும் முடியாது.
சரி. கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி.
ஏ
இப்போ நம்ப இப்ப தான் இப்போ சமீப காலமா வந்து நம்ப கைத்தறி துறையில வந்து நெறைய நவீனங்கள கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க.
ம்.
இப்ப அந்த நவீனங்கள் வந்து நம்ப நம்ப தறியில வந்து செய்யறப்போ, கொஞ்சம் வாழ்வாதாரம் முன்னுக்கு வருமா? ஆனா செலவு நீங்க சொன்ன மாரி நெறைய ஆகுது. ஆனா செலவு செய்ய முடியுமா?
இல்லை, இப்போது அதனால் நிறைய வாழ்வாதாரம் நமக்கு கொஞ்சம் மீண்டேர் வருது, வரணும் வருதுங்கிறது தெரியறதுனால பண்ணலாம் தாராளமாக.
ம். ம். சரி.
ஆனால் வரும்னு நினைக்கிறோம், செய்யலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா இப்படியே கைத்தறி கைத்தறின்னு கைத்தறியிலே நெய்யணும்னு இல்லைங்க.
ம்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒன்றும் இல்லை.
ம்.
நான் உதாரணத்துக்கு முன்னாடி சொன்னதே தான்.
ம்.
நம்ம கைத்தறி சீர்படுத்தி கொடுங்கன்னு நாங்கள் கேட்டதுக்கு அவங்க விசைத்தறி நவீனமாக்க மானியம் கொடுக்குறாங்க.
ம். ஆ, ஆ, ஆ. சரி.
அந்த மாதிரி அவங்க மேலே மேலே விசைத்தறி போக போக நம்ம தொழிலை அழிஞ்சு போயிடும்.
அழிஞ்சு போகும்.
நம்ம தொழிலை நம்ம நவீனத்தை கொண்டுட்டு வரல தப்பே இல்லைங்க.
தப்பில்ல.
தாராளமாக கொண்டுட்டு வரணும்.
சரி.
இப்போ இருக்கிற ஒரு மனிதனுடைய அப்போ இருந்த மனிதனுடைய ஆற்றல் வேறங்க.
வேற.
இப்போ பிறக்கிற குழந்தையிலிருந்து நம்ம மனித ஆற்றல்ங்கிறது சுத்தமாகவே கம்மிங்க.
கம்மி.
அப்போ நாம் இன்னும் இதையை பிடிச்சிட்டு இப்படியே இழுத்துக்கிட்டு காலில் மிதிச்சுட்டு செய்கிறதுங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க.
ம். ம். சாத்தியம் இல்ல. ஆனா ரொம்ப காலத்துக்கு ஆ.
அப்போ நாம் நம்ம துறையில் என்ன செய்ய முடியுமோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம்.
செய்யலாம்.
நம்ம ஒன்று சேர்ந்து நம்மளால் முடியலையா அரசாங்கத்தை கதவை தட்டி எங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு கேட்கலாம்.
ம். ம். கேட்கலாம். ஆனா அதுக்கு நம்ம ஒற்றுமையா சேரணும்.
சேரணும்.
ஆனா ஒற்றுமை சேர முடியலையே!
சேர முடியலன்னா நாம் இந்த மாதிரி கடன் கடன் வாங்கி நமக்கு அந்த நவீனத்தை நாம் பூர்த்திக்க வேண்டியதுதான்.
ஆ. நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பத்த நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமாம்,
அவ்வளோதான். ஆனா இது பொதுவுல செய்ய முடியாது.
செய்ய முடியலன்னா ஒற்றுமையாக ஒன்று சேர்ற வரைக்கும் ஒன்றும் செய்யவே முடியாதுங்க.
ஒற்றுமை இல்ல, ஒற்றுமை. ஒண்ணும் செய்ய முடியாது. சரி.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, விவசாயிகளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, எத்தனை பேர் ஒன்று சேர்றாங்க?
ஆ. ஆ சேர்றாங்க.
தோட்டம் வச்சிருக்கிறவங்களும் சேர்ந்துக்கிறான், தோட்டம் இல்லாமல் கூலி வேலைக்கு போகிறவங்களும் ஒன்று சேர்ந்து தான் போராடுறாங்க.
ஆ.
நானும் விவசாயின்னு பச்சை துண்டை கட்டிக்கிட்டு நம்ம நெசவாளி எத்தனை பேர் வராங்க?
போராடுறாங்க. ஆமா. வர்றதில்ல. வர்றதில்ல. இல்ல நான் நெறைய இடத்துல பார்த்துருக்கிறேன்.
வரமாட்டாங்க.
எங்கேயுமே நெசவாளி வந்து கீழ அதாவது ரோட்டுக்கு இறங்கி போராட்டம் பண்ணதா நானும் பார்த்ததில்ல. இப்ப நீங்களும் அதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனா இறங்கி போராடுனோம்னா, நம்மளும் சாதிக்கலாம்.
சாதிக்கிறோமோ இல்லையோண்ணா, மக்கள்கிட்ட நாம் இருக்கோம்னு காட்டலாம்.
ம். காட்டலாம். ஓ!
நாங்களும் இருக்கோம், நாங்களும் இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், எங்கள் கஷ்டம் என்னங்கிறத மக்களுக்கு காட்டலாம்.
காட்டலாம். சரி ஓகே. நன்றி, நன்றி.
ஜெயிக்கிறோம் தோக்குறோம் ரெண்டாவதுங்க.
ம்.
நாங்களும் மனுஷன் ஊருக்குள்ளே இருக்கோம், இந்த தொழிலை செய்கிறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டலாம்.
ம். ம். ஏன்னா, இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு நான் பேட்டி எடுத்ததே வந்து, இது எல்லாம் நம்ம நெசவாளி மக்களுக்கு போய் சேரணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில தான் நான் இது செய்றேன்.
கண்டிப்பாக செய்யணும்.
இன்னும் ம்.
தொடர்ச்சியாக என்னையும் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக நீங்கள் இந்த பணியை செய்யுங்க.
சரி.
இதனாலேயாச்சும் ஒரு ஒற்றுமையோ ஒரு விடிவு காலமோ பிறக்கட்டும்.
ஒரு விடிவு காலம் வரட்டும். ஓகே. நன்றி, நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க.
ஒரு 2 வாட்டம் நம்ம நெய்ங்க. நான் வீடியோ எடுத்துட்டு முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.